Pakistanil நுழைந்து அதிரடி தாக்குதல் நடத்திய நிலையில் எல்லையில் நம்மை சீண்டி வருகிறது அந்த நாட்டின் இராணுவம். நம் நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயான எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் Pakistan அத்துமீறி நடத்திய தாக்குதலில் இராணுவ வீரர் உட்பட 16 பேர் பலியாகி இருக்கிறார்கள். Pahalgam தாக்குதலுக்கு பதிலடியாக நேற்று அதிகாலை நம் இந்தியா பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்தது. Pakistan மற்றும் Pakistan ஆக்கிரமிப்பு Kashmir பகுதியில் உள்ள பயங்கரவாத அமைப்புகளின் 9 முகாம்களை குறிவைத்து ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டது. Operation Sindoor என்ற பெயரில் நம் நாடு பிரிசிஷன் ஸ்ட்ரைக்கை மேற்கொண்டது. இந்த தாக்குதலில் மொத்தம் 70 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். நேற்று நம் நாட்டின் சார்பாக கொடுக்கப்பட்ட பதிலடி என்பது நள்ளிரவு 1:05 மணி முதல் 1:30 மணி வரை 25 நிமிடத்தில் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. எல்லை கட்டுப்பாட்டு கோட்டின் அருகே ரஃபேல் உள்ளிட்ட போர் விமானங்கள் பறந்தன. அதிலிருந்து ஏவுகணைகள் பாகிஸ்தானின் பயங்கரவாத முகாம்களை நோக்கி வீசப்பட்டது. இப்படியாக 9 Pakistan ஆதரவு பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டுள்ளது. நள்ளிரவில் நடந்த இந்த தாக்குதலில் Pakistan நிலைகுலைந்து போனது. அந்த நாட்டின் ஏவுகணை தடுப்பு சிஸ்டம் செயல்படவில்லை. இதனால் நம் ஏவுகணையை இடைமறிக்க பாகிஸ்தானால் முடியவில்லை. இந்த நிலையில்தான் Pakistan நம் இந்தியாவுக்கு பதிலடி கொடுப்போம் என கூறியிருந்தது. அந்த வகையில் நேற்று காலையிலிருந்தே நமது எல்லை பகுதிகளில் துப்பாக்கி சூட்டை Pakistan ராணுவம் நடத்தி வந்தது. இந்தியா Pakistan சர்வதேச எல்லை கட்டுப்பாட்டு கோட்டின் அருகே Pakistan அத்துமீறி தாக்குதலை தொடங்கியது. பாரமுல்லா, பூஞ்ச், ரஜோரி உள்ளிட்ட மாவட்டங்களில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டன. பீரங்கிகள் மூலம் Shell தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இதில் 8 பேர் பலியாகி உள்ளனர். அதில் ஒரு பெண், 2 குழந்தைகளும் அடங்குவர். மேலும் 38 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இதில் பூஞ்ச் மாவட்டம்தான் அதிக பாதிப்பை எதிர்கொண்டிருக்கிறது. அங்கு 7 பேர் பலியாகி உள்ளனர். 25 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். காயமடைந்த அனைவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு தீவிர சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டு வருகிறது. சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை என்பதும் அதிகரித்து வருகிறது. பாகிஸ்தானின் Shell தாக்குதலில் காயமடைந்திருந்த இராணுவ வீரர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி பலியாகியிருக்கிறார். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த இராணுவ வீரர் நேற்று மரணமடைந்தார். வீர மரணமடைந்த இராணுவ வீரரின் பெயர் தினேஷ்குமார். அவருக்கு வயது 32. ஹரியானா மாநிலம் பால்வால் மாவட்டத்தை சேர்ந்தவர். இவர் 5வது ஃபீல்டு ரெஜிமெண்ட் பிரிவை சேர்ந்தவர் என தெரிய வந்திருக்கிறது. இவர் கடந்த 2014ஆம் ஆண்டில் இராணுவத்தில் பணியில் சேர்ந்தார். சமீபத்தில் லான்ஸ் நாயக்காக பதவி உயர்வு பெற்றார். ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் மாவட்டத்தில் பணியாற்றி வந்த நிலையில் பாகிஸ்தானின் Shell தாக்குதலில் பலியாகி உள்ளார். இந்த தாக்குதலில் நேற்று மட்டும் ஒரு இராணுவ வீரர், 15 பொதுமக்கள் என 16 பேர் பலியாகியிருந்தனர். பலரும் காயமடைந்திருப்பதால் இறப்பு எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று அஞ்சப்படுகிறது. இந்த தாக்குதல் காரணமாக எல்லை கட்டுப்பாட்டு கோட்டுக்கு அருகே அமைந்துள்ள மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. அதேபோல Kashmir பல்கலைக்கழகத்தில் நடைபெற இருந்த தேர்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்பு கருதி எல்லையோரத்தில் வசித்த மக்கள் இடம்பெயர்ந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. தினேஷ்குமாருக்கு சமீபத்தில்தான் திருமணம் நடந்தது.